வணக்கம் உறவுகளே, இன்னைக்கு டீ கடை ஆட்டுக்கால் கேக் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா?
Ji. Ready ready.
ஒரு மிக்சி ஜாரில் அரை கப் சர்க்கரை, மூணு ஏலக்காய், ஒரு முட்டை மூணையுமே அரைச்சி எடுத்துக்குங்க. ஒரு பவுலில் ஒரு கப் மைதா மாவு எடுத்துக்குங்க. அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் ரவை, ஒரு சிட்டிகை உப்பு, பேக்கிங் சோடா நமக்கு தேவை போடணுன்னு அவசியம் இல்லை, ஆனால் அது போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஒரு சிட்டிகை பேக்கிங் சோடா, அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய், ஒரு டேபிள் ஸ்பூனு மஞ்சத்தூள். அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா சர்க்கரையும் முட்டையும், அதை வந்து அதில் சேர்த்துக்குங்க. இந்த முட்டை போட்டிருக்கோம் இல்லையா, ஒவ்வொரு முட்டை வந்து பெருசாக இருக்கும். அந்த சைஸுக்கு தக்கன அந்த த தண்ணி நமக்கு தேவைப்படும். இப்போ எனக்கு வந்து இந்த முட்டை வந்து ச பத்தலை, அதனால நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் பால் எடுத்து ஊற்றி ம மறுபடியும் பிசைஞ்சுக்கிறேன். உங்களுக்கு பால் ஊற்ற இஷ்டம் இல்லை அப்படின்னா நீங்கள் தண்ணி ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஊற்றினா போதும். ரெண்டு டேபிள் ஸ்பூனு போதுமானது. நான் மஞ்சள் தூள் கடைசியாக போட்டிருக்கேன், நீங்கள் ஸ்டார்டிங்லேயே போட்டு பிசைஞ்சுக்குங்க. கையில் இந்த மாதிரி தான் ஒட்டும். இதை என்ன பண்ணணும்னா பதினஞ்சு டு முப்பது நிமிஷம் இதை மூடி போட்டு மூடி வச்சுக்குங்க. அடுத்து என்ன பண்ணுறோம்னா இதை நல்லா கையில் ஒரு ரவுண்டாக உருட்டிக்கிட்டு இந்த மாதிரி உருட்டிடுங்க. உருட்டினதுக்கப்புறம் சின்ன சின்னதாக கட் பண்ணி இந்த மாதிரி ஒரு கத்தியை பின் சைடு திருப்பி க்ராஸாக போட்டுங்க. லைட்டாக இந்த மாதிரி இன்டூ மாதிரி போட்டுட்டு ஒரு கடாயில் எண்ணெய் வந்து ரொம்ப சூடாக கொதிக்கக்கூடாது, மெது லைட்டாக வெது வெதுன்னு இருக்கும்போதே இந்த கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா இந்த துண்டை அதில் போட்டு மீடியம் ஸ்லோலேயே வச்சு இதை வந்து பொரிச்சு எடுக்கணும். அவ்வளோதாங்க, நம்ம ஆட்டுக்கால் கேக்கு ரெடி. ஆஹா, வெளியே மொறு மொறுன்னு உள்ள அப்படியே சாஃப்டாக இருக்குங்க. இதை கண்டிப்பாக மறக்காமல் நான் சொன்ன மாதிரியே செய்யுங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். அப்புறம் எங்கள் ஊரில் இந்த கேக்கு பேர் ஆட்டுக்கால் கேக்குன்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.